உங்கள் உடல் எரிசக்தியை அதிகரிக்க, மூளை செயல்பாட்டை மேம்படுத்த, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஃபோலேட், அதாவது ஃபோலிக் ஆசிட் மிகவும் முக்கியம். இந்த ஃபோலேட்டை அதிகம் கொண்ட மிக சிறந்த 12 உணவுகளை இப்பொழுது பார்க்கலாம். பசலைக்கீரை ஃபோலேட் மற்றும் இரும்பு சத்து நிறைந்தது, இரத்த ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பருப்பு வகைகள் புரதம் நிறைந்ததால் செரிமானத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. ஆவகாடோ இதய ஆரோக்கியத்திற்கு உதவும் நல்ல கொழுப்பு மற்றும் ஃபோலேட் நிறைந்த ஒரு உணவு. பிராக்கலி உடலை பசுமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும் முக்கிய காய்கறி. பீட்ரூட் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நல்ல உணவு. முட்டை ஃபோலேட், புரதம் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது, உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஆரஞ்சு பழம் ஃபோலேட் மற்றும் வைட்டமின் சி அதிகம் கொண்டதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கொண்டைக்கடலை செரிமானத்திற்கு உதவும் நார்சத்து மற்றும் ஃபோலேட் நிறைந்த உணவு. வாழைப்பழம் உடல் எரிசக்தியை அதிகரிக்கவும் மூளை செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். சூரியகாந்தி விதைகள் உடலுக்கு தேவையான ஃபோலேட், வைட்டமின் இ மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைந்தவை. பிரசல் ஸ்ப்ரவுட்ஸ் செரிமானம் மற்றும் டீடாக்சிஃபிகேஷனுக்கு உதவி செய்யும் ஒரு நல்ல உணவு. நிலக்கடலை புரதம் மற்றும் ஃபோலேட் நிறைந்தது, உடலுக்கு நன்மை தரும் சிறந்த ஸ்நாக். உடல் ஆரோக்கியத்திற்கும் எரிசக்திக்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் ஃபோலேட் மிக அவசியம். இந்த உணவுகளை உங்கள் உணவில் தினசரி சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் இதில் எந்த உணவை அடிக்கடி சாப்பிடுகிறீர்கள்? கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, ஆரோக்கியமான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.